அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி கல்வி வானொலியின் வானொலி வகுப்பறை நிகழ்விற்கு மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று பார்க்க இருக்கின்ற பாடத்தலைப்பு 8ஆம் வகுப்பு அலகு 1இலிருந்து 3வது பாடம் கலை சிறப்பு. அதாவது கலை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலை என்பது நுட்பமான தன்மை மற்றும் திறமைகளை உள்ளடக்கியதாகும். மனிதர்களின் காட்சிக்கும் கருத்திற்கும் இலக்காக மாறி பொலிவும் அழகும் சிறப்புற பெற்று உள்ளத்தை ஈர்க்கும் ஒரு ஒப்பற்ற அமைப்பு தான் கலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கலைகள் பல வகைப்படும். இந்த உலகில் உள்ள அனைத்து வகையான இனங்கள், மொழிகள், நாடுகள் என ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான கலைகள், கலாச்சாரங்கள்லாம் பின்பற்றி கொண்டு இருக்கிறாங்க. அதுலேயும் நம்முடைய தமிழ் மக்களுடைய கலைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இத்தகைய பெருமைமிக்க தமிழருடைய கலைகளை பற்றி தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடப்பகுதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆய்வுக்கலை. இந்த கொண்டல் காற்று மேகத்தின் மூலம் கடல் நீரை உறிஞ்சி மழையாக பொழிந்து முல்லை நிலத்தை வாழ்விக்கிறது அப்படின்னும், மேற்கே இருந்து வருகின்ற காற்று கோடை எனவும் அது ஆற்றோட நீரை மூலாதாரமாக பெற்று மருத நிலத்தை வாழ்விக்குது அப்படின்னும், வடக்கே இருந்து வருகிற காற்று வாடை காற்று எனவும் இது பயிர்களை வளர்க்கும் எனவும், தெற்கே இருந்து வருகின்ற காற்று தென்றல் காற்று எனவும் அது மக்களை வளர்க்கும் எனவும் தமிழகத்தின் 4 திசைகளிலும் இருந்தும் வருகின்ற காற்றை ஆராய்ந்து நம்முடைய முன்னோர்கள் வகைப்படுத்தி இருக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா மொழிகள் மூன்றாக பிரிச்சிருக்கிறாங்க. எப்படின்னு பார்ப்போம். உலகில் 2000க்கும் அதிகமான மொழிகள் பேசப்படுகின்றன. அதுலேயும் ஏறக்குறைய 700 மொழிகளுக்கு எழுத்துக்களும் 200க்கும் மேற்பட்ட மொழிகளுக்கு இலக்கண இலக்கியங்களும் இருப்பதாட்டு அறிஞர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த மொழிகளில் எந்த மொழியுமே 2, 3 அப்படின்னு வகைப்படுத்தப்படலை. ஆனால் நம்முடைய தமிழ் மொழி மட்டும் இயல், இசை, நாடகம் அப்படின்னு 3 தனித்துவமான வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மற்ற மொழிகளுக்கான இலக்கணம் ஒன்று தான். ஆனால் தமிழ் மொழிக்கு மட்டும் அகம், புறம் என இரு வகையான வாழ்வியலிற்கும் சேர்த்து இலக்கணம் படைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? நிலத்தை 5ஆகவும், காற்றை 4ஆகவும், மொழியை 3ஆகவும், இலக்கணத்தை 2ஆகவும் கண்ட நம்முடைய தமிழ் மக்கள் ஒழுக்கத்தை மட்டும் மனிதனோடு வைத்து ஒன்றாக இணைத்து விட்டார்கள். அதாவது திணை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம்.
அந்த திணையிலேயே உயர்திணை அக்ரிணை அப்படின்னு சொல்கிறோம். உயர்திணை அப்படின்னா ஒழுக்கம் உள்ளவை அப்படின்னும், அக்ரிணை என்றால் ஒழுக்கம் அற்றவை அப்படின்னும் நம்முடைய முன்னோர்கள் வகைப்படுத்தியிருக்கிறாங்க. சரிங்களா? இவை அனைத்துமே 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கண்டறிந்தவர்கள் நம்முடைய தமிழ் மக்கள். இன்று வரை இவற்றில் எந்த விதமான மாற்றத்தையும் எவராலும் கண்டறியப்படவில்லை என்பதே நம்முடைய மறுக்க முடியாத உண்மை. தமிழ் மக்கள் ஆய்வுக்கலையை உலகம் வியந்து போற்றிட இது ஒன்றே ஒரு போதுமான சான்றாக அமைந்துள்ளது. சரிங்களா? இந்த பகுதியில் நம்ம ஆய்வுக்கலையை பற்றி நல்ல விவரமாக விரிவாக பார்த்துட்டோம். நம்ம இன்னும் ஒரு பகுதியில் கட்டிடக்கலையை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.